வணக்கம் நேயர்களே, கருட புராணத்தின் தர்ம காண்டத்தில் இறந்த ஒரு நபரின் 3 பொருட்களைப் பற்றி விவரிக்கப்பட்டுள்ளது. அவற்றை ஒருபோதும் பயன்படுத்தக்கூடாது, இல்லையெனில் கடுமையான வேதனைகளை அனுபவிக்க நேரிடும் மற்றும் பலவிதமான இழப்புகள் ஏற்படும். எனவே ஒவ்வொரு புத்திசாலியான நபரும் இந்த பொருட்களைப் பற்றி கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஸ்ரீ கிருஷ்ணர் கருடனுக்கு மிகவும் அறிவுபூர்வமான தகவல்களை வழங்கினார். இதை கேட்பதன் மூலம் உங்கள் அறிவும் அதிகரிக்கும். எனவே இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கவும், ஏனென்றால் அரைக்குறை அறிவு ஆபத்தானது. சரி, இப்போது தொடங்குவோம். நண்பர்களே, ஒரு முறை விஷ்ணுவின் வாகனமான கருடன் தன் மனதில் ஒரு சந்தேகத்துடன் துவாரகையில் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் வருகிறான். தன் பிரியமான வாகனமான கருடனை பார்த்து ஸ்ரீ கிருஷ்ணர் மகிழ்ச்சியடைந்து அவனை வரவேற்று, துவாரகையில் உனக்கு நல்வரவு. உன் வருகையால் நான் மிகவும் மகிழ்ச்சியடைகிறேன். நிச்சயமாக உன் வருகைக்கு ஒரு விசேஷ காரணம் இருக்கும். என்ன நோக்கத்திற்காக நீ இங்கு வந்தாய் என்று சொல் என்கிறார். கருடன் பகவானை வணங்கி, பிரபு, நீங்கள் எல்லாம் அறிந்தவர். இந்த முழு உலகிலும் உங்களிடமிருந்து எதுவும் மறைக்கப்படவில்லை. நான் உங்களிடம் ஒரு சந்தேகம் கேட்க வந்தேன். அதை நீங்கள்தான் தீர்க்க முடியும் என்கிறான். ஸ்ரீ கிருஷ்ணர் சிரித்துக்கொண்டே, பட்சிராஜனே, உன் சந்தேகம் எதுவாக இருந்தாலும் தயங்காமல் கேள். உன் ஒவ்வொரு சந்தேகம் மற்றும் பிரச்சனைக்கும் தீர்வு காண்பது என் கடமை என்கிறார். கருடன் கவலை தோய்ந்த குரலில், பிரபு, என் கேள்வி என்னவென்றால், ஒரு உயிர் இறக்கும்போது அது தன்னுடன் என்னென்ன பொருட்களை எடுத்துச் செல்கிறது, மேலும் இறந்த அந்த நபருடன் தொடர்புடைய எந்தெந்த பொருட்களை மற்றவர்கள் பயன்படுத்தக்கூடாது என்று கேட்கிறான். ஸ்ரீ கிருஷ்ணர் ஆழ்ந்த சிந்தனையுடன், கருடா, உன் கேள்வி மிகவும் முக்கியமானது. இந்த உலகில் யார் பிறந்தாலும் அவர்களுக்கு மரணம் நிச்சயம். மனிதன் இந்த உலகிற்கு வெறுங்கையுடன் தான் வருகிறான். ஆனால் அவன் இறக்கும்போது 5 பொருட்களை தன்னுடன் எடுத்துச் செல்கிறான். இறந்தவரின் 3 பொருட்களை உயிருள்ள மனிதன் ஒருபோதும் பயன்படுத்தக்கூடாது என்பதும் உண்மை. உன் இந்த 2 கேள்விகளுக்கும் பதிலளிக்கும் முன் ஒரு பிராமணனையும் 5 பேய்களையும் பற்றிய கதையை நான் சொல்கிறேன். இதன் மூலம் உன் எல்லா கேள்விகளுக்கும் தீர்வு கிடைக்கும். இந்த கதையை கவனமாக கேள், ஏனென்றால் இதன் மூலம் மனித வாழ்க்கையின் ரகசியங்களை புரிந்து கொள்ள முடியும். இந்த கதையை கேட்பதன் மூலம் மனிதனின் கோடி கோடியான பாவங்கள் நஷ்டமாகின்றன. எனவே இந்த கதையை நீ பரப்பு. கருடன் பக்தியுடன், பிரபு, உங்கள் கதையை கவனமாக கேட்க நான் தயாராக இருக்கிறேன். தயவு செய்து அந்த புனிதமான கதையை எனக்குச் சொல்லுங்கள் என்று வேண்டுகிறான். பிறகு ஸ்ரீ கிருஷ்ணர் கருடனுக்கு அந்த கதையை சொல்லத் தொடங்குகிறார்.
கருடா, ஒரு காலத்தில் மத்திய தேசத்தில் தேவ சர்மா என்ற ஏழை பிராமணன் வசித்து வந்தான். அவன் மிகவும் குணவான் மற்றும் சாஸ்திரங்களில் தேர்ச்சி பெற்றவன். அவன் வேதங்களையும் சாஸ்திரங்களையும் ஆழமாக படித்திருந்தான். ஆனால் அவன் தன் அறிவை ஒருபோதும் தவறாகப் பயன்படுத்தவில்லை. அவன் தன் அறிவை பயன்படுத்தி பணம் சம்பாதிக்க முயற்சிக்கவில்லை. மிகவும் ஏழையாக இருந்தும் அவன் பிச்சை எடுத்துத்தான் வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் அந்த பிராமணன் வனத்தில் தவம் செய்யச் செல்ல எண்ணுகிறான். அவன் கடவுளை தியானிக்கும் நோக்கத்துடன் வனத்தில் சுற்றித் திரிகிறான். பிராமணன் நுழைந்த வனத்தின் பெயர் விபின் வனம். இந்த வனம் மிகவும் பயங்கரமானதாகவும் திகிலூட்டுவதாகவும் இருந்தது. இதை பற்றி தூர தேசத்து மக்களும் பேசிக் கொண்டிருந்தார்கள். இந்த வனத்திற்குள் நுழைய மிகச் சிலரே தைரியம் காட்டினார்கள். ஏனென்றால் அங்குள்ள சூழ்நிலையே பயம் நிறைந்ததாக இருந்தது. விபின் வனத்தில் உயர்ந்த மரங்கள் இருந்தன. அவற்றின் கிளைகள் மிகவும் அடர்த்தியாக இருந்ததால் சூரிய ஒளி கூட கீழே வரை செல்ல முடியவில்லை. அவற்றில் சில மரங்கள் பழங்காலத்திலிருந்து அப்படியே நின்று கொண்டிருந்தன. உதாரணமாக பெரிய மரங்கள், அவற்றின் பெரிய வேர்கள் நிலத்திலிருந்து வெளியே வந்து எல்லா திசைகளிலும் பரவியிருந்தன. அங்கு ஆலமரம் மற்றும் அரசமரம் போன்ற மரங்கள் ஏராளமாக இருந்தன. அவை தங்கள் அடியில் யாரையும் நசுக்கக்கூடியவை. இந்த பயங்கரமான வனத்தில் மாண்டவ மற்றும் ஷமி போன்ற மரங்களும் இருந்தன. அவற்றின் அருகே செல்லும் போதே மக்களின் உடல் சிலிர்த்துவிடும். இந்த மரங்களின் கிளைகள் வளைந்தும் நெளிந்தும் விசித்திரமாக இருந்தன. அவற்றில் அடிக்கடி விசித்திரமான உயிரினங்கள் தொங்கிக் கொண்டிருந்தன. அங்கு வளரும் தாவரங்களும் பயமுறுத்துவதாக இருந்தன. விஸ்காம்பா சாதாரணமானதாக இல்லை. இங்கே கருப்பு இறக்கைகள் கொண்ட ஆந்தைகள் பகலிலும் சுற்றித் திரிந்தன. அவற்றின் பயங்கரமான ஒலிகள் காற்றில் எதிரொலித்தன. காட்டு ஓநாய்கள் எப்போதும் தங்கள் இரையைத் தேடி அலைந்து கொண்டிருந்தன. அவற்றின் கண்கள் இருட்டில் மின்னின. கருப்பு புள்ளிகள் கொண்ட சிறுத்தைகளும் கொடிய கரடிகளும் இங்கே சாதாரணமாக காணப்பட்டன. பறவைகளில் ஷகுனி எனப்படும் கழுகுகளும் கருப்பு மைனாக்களும் மரங்களில் அமர்ந்து தூரத்திலிருந்து வரும் மக்களை அச்சுறுத்தின. விபின் வனத்தின் முழு சூழ்நிலையும் மிகவும் மர்மமானதாகவும் திகிலூட்டுவதாகவும் இருந்தது. அங்கு ஒவ்வொரு அடியிலும் மரண பயம் நிலவியது. நடந்து செல்லும்போது அவன் மிகவும் பழமையான ஒரு மரத்தின் அவன் அந்த மரத்தின் அருகே செல்கிறான். அந்த மரத்தின் கீழே 5 பிசாசுகள் நிற்பதைக் காண்கிறான். அந்த பிசாசுகள் அனைத்தும் அந்த வனத்தின் வழியாகச் செல்லும் மனிதர்களை பிடித்து சாப்பிடுகின்றன. அந்த வழியாக யார் சென்றாலும் அவர்களை பிடித்து அவை தின்றுவிடும். பிசாசுகளாக இருந்ததால் அவர்களுக்குள் சிறிதும் தர்மம் இல்லை. அவர்கள் மிகவும் பாவம் செய்தவர்களும் துன்மார்க்கர்களுமாக இருந்தார்கள். அவர்கள் யாரையும் இரக்கத்துடன் பார்த்ததில்லை. அந்த பிராமணன் அந்த மரத்தின் அருகே வந்ததும் அந்த பிசாசுகள் ஒன்றுக்கொன்று பேசத் தொடங்குகின்றன.
அடே வாருங்கள் சகோதரர்களே, இன்று நமக்கு புதிய உணவு கிடைத்துள்ளது. இந்த பிராமணனை முதலில் நான் தான் சாப்பிடுவேன். இவன் மாமிசம் எவ்வளவு சுவையாக இருக்கும். இந்த பிராமணன் சாத்வீக உணவை மட்டுமே சாப்பிட்டிருப்பான். அதனால் அவன் உடலில் எந்த நோயும் இருக்காது. புழுக்களோ பூச்சிகளோ இருக்காது. இவன் மாமிசத்தை சாப்பிடுவது பெரிய ஆனந்தமாக இருக்கும். ஹா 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 என்று ஒரு பிசாசு சொல்கிறது. இரண்டாவது பிசாசு சொல்கிறது, இந்த பிராமணனை நான் தான் சாப்பிடுவேன். இன்று பல நாட்களுக்குப் பிறகு வேட்டை கிடைத்துள்ளது. இப்படி அந்த பிசாசுகள் அந்த பிராமணனை சாப்பிட முன்னேறுகின்றன. ஆனால் அந்த பிராமணன் அந்த பிசாசுகளை பார்த்ததும் சிறிதும் பயப்படவில்லை. அந்த பிராமணன் விஷ்ணுவின் தீவிர பக்தன். அவன் எப்போதும் ஸ்ரீ ஹரியின் நாமத்தை ஜெபித்துக் கொண்டே இருப்பான். அதனால் அவனுக்கு யாரை பார்த்தும் பயமில்லை. அந்த பிசாசுகளை பார்த்தும் பிராமணன் பயப்படவில்லை. அந்த பிசாசுகளை பார்த்து அவர்களை வணங்கத் தொடங்குகிறான். ஓ பிசாசுகளே, உங்களுக்கு வணக்கம் என்கிறான். அந்த பிராமணனின் இப்படிப்பட்ட விசித்திரமான நடத்தையை பார்த்து பிசாசுகள் திகைத்து போகின்றன. விஷ்ணு பக்தனான பிராமணனின் அருகாமையால் அவர்களுக்குள் இருந்த கொடூர எண்ணம் அழிந்து விடுகிறது. அவர்கள் ஆச்சரியத்துடன் அந்த பிராமணனை பார்த்து, ஓ மகாத்மா, நீங்கள் யார்? இந்த வனத்தில் ஏன் தனியாக திரிகிறீர்கள்? எங்களைப் போன்ற பிசாசுகளை பார்த்தும் உங்களுக்கு சிறிதும் பயம் இல்லையே. பெரிய பெரிய வீரர்களும் கூட எங்களைப் போன்ற பிசாசுகளை பார்த்தால் நடுநடுங்கி ஓடிவிடுவார்கள். எங்களை பார்த்து பயந்து ஓடிவிடுவார்கள். ஆனால் உங்கள் மனதில் எந்தவிதமான பயமும் தெரியவில்லை. உங்கள் அருகாமையில் வந்ததும் எங்கள் பசியும் போய்விட்டது. நாங்கள் உங்களை உணவாக நினைத்து சந்தோஷப்பட்டோம். உங்களை சாப்பிட இருந்தோம் என்கிறார்கள். அதற்கு அந்த பிராமணன் சொல்கிறான், ஓ பிசாசுகளே, எனக்கு உங்களை பார்த்து சிறிதும் பயமில்லை. ஏனென்றால் கடவுள் எப்போதும் என்னுடன் இருக்கிறார் என்று எனக்கு தெரியும். அவருடைய விருப்பமில்லாமல் ஒரு மரத்தின் இலையும் கூட அசையாது. என் மரணம் உங்கள் கையால் தான் நிகழ வேண்டும் என்றால் எனக்கு இதுவும் சம்மதம். இறைவன் என் தலைவிதியில் என்ன எழுதியிருந்தாலும் அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். என்ன சாப்பிடுவதால் உங்களுக்கு திருப்தி ஏற்படுமானால் அதை என் பாக்கியமாக கருதுவேன். இந்த உலகில் உள்ள ஒவ்வொரு உயிரினத்திற்கும் சுகம் அளிப்பதும் அவர்களை திருப்திப்படுத்துவதும் ஒவ்வொரு மனிதனின் கடமை. பிசாசுகளும் இறைவனால் படைக்கப்பட்டவர்கள்தானே. எனவே நான் உங்களை எப்படி நிந்திக்க முடியும்? பிராமணனின் இப்படிப்பட்ட வார்த்தைகளை கேட்டு அந்த பிசாசுகள் அனைத்தும் ஆச்சரியமடைகின்றன. அந்த பிராமணனை பார்த்து, ஓ பிராமணரே, உங்கள் வார்த்தைகள் மிகவும் அழகாக இருக்கின்றன. அவற்றை கேட்டவுடனேயே எங்கள் பசி தணிந்துவிட்டது. நாங்கள் உங்களை சாப்பிட மாட்டோம். தயவு செய்து நீங்கள் யார் என்றும் எந்த காரணத்திற்காக இந்த வனத்தில் அலைந்து கொண்டிருக்கிறீர்கள் என்றும் சொல்லுங்கள் என்கிறார்கள்.
அந்த பிராமணன் சொல்கிறான், ஓ பிசாசுகளே, என் பெயர் தேவசர்மா. நான் இறைவனை வழிபடுவதற்காக இந்த வனத்தில் ஒரு பொருத்தமான இடத்தை தேடிக் கொண்டிருந்தேன். ஆனால் உங்களை பார்த்தால் நீங்கள் மிகவும் கஷ்டத்தில் இருப்பது போல் தெரிகிறது. நீங்கள் ஏன் பிசாசாக மாறினீர்கள் என்று சொல்லுங்கள். நான் உங்களுக்கு ஏதாவது உதவி செய்ய முடியுமானால் தயவு செய்து சொல்லுங்கள். என் சக்திக்கு ஏற்ப உங்களால் முடிந்தவரை நான் நிச்சயமாக உதவுவேன். பிராமணனின் வார்த்தைகளை கேட்டு அந்த பிசாசுகள் அனைத்தும் ஸ்தம்பித்து நிற்கின்றன. ஓ இருபிறப்பாளரே, உங்களுக்கு மீண்டும் மீண்டும் வணக்கம். நாங்கள் அனைவரும் எங்கள் பாவச் செயல்களின் காரணமாகத்தான் பிசாசுகளாக ஆனோம். எங்கள் முன்னோர்களை நாங்கள் அவமதித்தோம். அதனால்தான் எங்களுக்கு இந்த பிசாசு பிறவி கிடைத்தது. எப்போது இந்த பிசாசு உடலிலிருந்து விடுபடுவோம் என்று தெரியவில்லை. நாங்கள் மனிதர்களாக இருந்த போதும் நிறைய பாவங்கள் செய்தோம். பிசாசுகளாக மாறிய பிறகு எண்ணிலடங்கா பாவங்கள் செய்தோம். எத்தனை நிரபராதியான மனிதர்களையும் உயிரினங்களையும் கொன்று சாப்பிட்டோம். அதனால் எங்களுக்கு இந்த பிசாசு பிறவியிலிருந்து ஒருபோதும் விடுதலை கிடைக்காது என்று தோன்றுகிறது. பிறகு பிராமணன் சொல்கிறான், ஓ பிசாசுகளே, உங்கள் வேதனையை நான் புரிந்து கொள்கிறேன். தயவு செய்து எனக்கு சொல்லுங்கள், நான் எப்படி உங்களுக்கு விடுதலை அளிக்க முடியும்? நான் மத்திய தேசத்தில் வசிக்கும் தேவ சர்மா என்ற பிராமணன். நான் பல தவம், விரதம் மற்றும் உபவாசம் செய்துள்ளேன். எனவே உங்கள் விடுதலைக்காகவும் ஏதாவது விரதம், உபவாசம் இருந்தால் எனக்கு சொல்லுங்கள். அதை நான் நிச்சயமாக செய்ய முயற்சிப்பேன். பிராமணனின் பேச்சை கேட்டதும் அந்த பிசாசுகளுக்கு அந்த பிராமணன் அவர்களுடைய மகனோ அல்லது பேரனோ என்று புரிகிறது. அந்த பிசாசுகள் அந்த பிராமணனின் தாத்தா, கொள்ளு தாத்தாக்கள். அவர்கள் பாவம் செய்ததால் பிசாசுகளாக மாறிவிட்டார்கள். ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்கிறார், யோ கருடா, இப்படி அந்த பிசாசுகளுக்கு அந்த பிராமணன் அவர்களுடைய வம்சாவளிதான் என்று புரிகிறது. பிறகு அவர்கள் அனைவரும் அந்த பிசாசுகள் ஒவ்வொன்றும் தங்கள் பாவச் செயல்களைப் பற்றி சொல்லத் தொடங்குகின்றன. உச்சி என்ற பெயர் கொண்ட முதல் பிசாசு முன்னே வந்தது. அதன் உடல் மாமிசத்தாலும் இரத்தத்தாலும் தோய்ந்திருந்தது. அதன் கண்களில் அதர்மத்தின் நெருப்பு எரிந்து கொண்டிருந்தது. அது நடுங்கும் குரலில் பிராமணனிடம் சொன்னது, என் பெயர் உச்சி என்று வந்தது ஏனென்றால் நான் எப்போதும் மற்றவர்களின் எச்சில் மற்றும் மிச்சத்தை சாப்பிட்டேன். முந்தைய பிறவியில் நான் பிருகஸ்பதி, உன் ஐந்தாம் தலைமுறை மூதாதையன் நான். ஒரு காலத்தில் நான் மிகவும் அறிவாளியாகவும் மரியாதைக்குரிய பிராமணனாகவும் இருந்தேன். நான் யாகங்களையும் சடங்குகளையும் செய்தேன். ஆனால் மெல்ல மெல்ல என் பேராசை அதிகரித்தது. மற்றவர்கள் விட்டுச் சென்ற உணவை உண்ணும் பழக்கம் எனக்கு ஏற்பட்டது. மற்றவர்களின் எச்சில் உணவில் எனக்கு ருசி தெரிய ஆரம்பித்தது. இது அதர்மம் என்று தெரிந்தும் நான் எச்சில் உணவை பரிமாறிக்கொள்ள ஆரம்பித்தேன். ஒரு நாள் நான் ஒரு புனித யாகத்திற்குப் பிறகு மிஞ்சியிருந்த உச்சி உணவை சாப்பிட்டேன். அந்த உணவின் மூலம் என் உடலில் விஷம் உருவாகி அதே நொடியில் நான் இறந்து போனேன். இப்போது நான் பிசாசாக உச்சி உணவை சாப்பிடுகிறேன். இதுதான் என் சாபம். நக்ன அங்கன் என்ற பெயர் கொண்ட இரண்டாவது பிசாசு முன்னே வந்தது.
அதன் உடல் முழுவதும் நிர்வாணமாக இருந்தது. அதன் எலும்புகள் தெரிந்தன. அது பிராமணனை பார்த்து சொன்னது, என் பெயர் நக்ன அங்கன் என்று வந்தது, ஏனென்றால் நான் எப்போதும் நிர்வாணமாகத்தான் குளித்தேன். முந்தைய பிறவியில் என் பெயர் சரத் சந்திரா. நான் உன் 6ஆம் தலைமுறை மூதாதையன். நான் ஒரு பிராமண குலத்தில் பிறந்தேன். எனக்கு ஞானமும் தவ வலிமையும் இருந்தது. ஆனால் நான் என் உடலைப் பற்றி கர்வம் கொள்ள ஆரம்பித்தேன். நிர்வாணமாக குளிப்பதில் எனக்கு ஆனந்தம் கிடைத்தது. சமூகத்தின் விதிகளை நான் அவமதித்தேன். இதை நான் இயற்கையானதாக நினைத்தேன். ஆனால் இது அதர்மம். ஒரு நாள் நான் நகரத்தின் குளத்தில் நிர்வாணமாக குளித்துக் கொண்டிருந்த போது ஜல தேவதை எனக்கு சாபம் கொடுத்தார். என் கர்வம் காரணமாக நான் பிசாசு பிறவி எடுப்பேன் என்று சாபம் கொடுத்தார். என் மரணமும் அதே குளத்தில் மூழ்கி நிகழ்ந்தது. இப்போது நான் பிசாசு. என் உடல் எப்போதும் நிர்வாணமாக இருக்கும். நான் என் பிராமண தர்மத்தை அவமதித்தது போல. ஷவவஸ்திரா என்ற பெயர் கொண்ட மூன்றாவது பிசாசு இறந்தவர்களின் கிழிந்த ஆடைகளை தன் உடலில் சுற்றியிருந்தது. அதன் குரலில் வலி இருந்தது. அது சொன்னது, நான் இந்த பிறவியில் இருப்பதற்கு காரணம், நான் எப்போதும் இறந்தவர்களின் ஆடைகளை திருடினேன். முந்தைய பிறவியில் என் பெயர் அச்சுதானந்தா. நான் உன் முன்னோர்களில் ஒருவன், மரியாதைக்குரிய பிராமண குலத்தைச் சேர்ந்தவன். ஆனால் என் மனதில் பேராசை அதிகரித்தது. நான் சுடுகாட்டுக்குச் சென்று இறந்தவர்களின் ஆடைகளை திருடி அவற்றை விற்றேன். இறந்தவர்களின் துணிகளை அணிந்து எனக்கு சுகம் கிடைத்தது. என் இந்த அதர்மத்தை பார்த்து தேவர்கள் எனக்கு சாபம் கொடுத்தார்கள். என் மரணமும் சுடுகாட்டில் நிகழும் என்றும், நான் பிசாசாக எப்போதும் பிணங்களின் ஆடைகளை அணிவேன் என்றும் சாபம் கொடுத்தார்கள். என் மரணம் சுடுகாட்டில்தான் நிகழ்ந்தது. அங்கு ஒரு பயங்கரமான பிசாசு என்னை கொன்றது. இப்போது எனக்கு இறந்தவர்களின் ஆடைகளை அணியும் சாபம் கிடைத்துள்ளது. அஷாவுச என்ற பெயர் கொண்ட நான்காவது பிசாசின் இருப்பு மிகவும் அசுத்தமாகவும் துர்நாற்றம் வீசுவதாகவும் இருந்ததால் பிராமணனுக்கு சுவாசிப்பது கடினமாக இருந்தது. அஷாவுசன் சொன்னான், என் பெயர் அஷாவுசன் என்று வந்தது, ஏனென்றால் நான் எப்போதும் அசுத்தமான மற்றும் அழுக்கான விஷயங்களில் என்னை ஈடுபடுத்திக் கொண்டேன். முந்தைய பிறவியில் நான் தர்மராஜன், உன் மூதாதையன் நான். என் வாழ்க்கையில் சுத்தத்திற்கு இடமே இல்லை. பிராமணனாக இருந்தும் நான் அசுத்தமான வாழ்க்கையை வாழ்ந்தேன். என் உடலையும் மனதையும் சுத்தமாக வைத்துக் கொள்ள நான் ஒருபோதும் கவனம் செலுத்தவில்லை. அழுக்கான ஆடைகளை அணிந்தேன். அசுத்தமான இடங்களில் வசித்தேன். நான் குளிப்பதில்லை. இதெல்லாம் தெரிந்தும் நான் தர்மத்தின் விதிகளை பின்பற்றவில்லை. என் இந்த பாவத்தின் காரணமாக தேவர்கள் எனக்கு சாபம் கொடுத்தார்கள். நான் அசுத்தத்தில் மூழ்கி இந்த பிசாசு பிறவியில் அலைவேன் என்று சாபம் கொடுத்தார்கள். என் மரணம் ஒரு அழுக்கான குளத்தில் மூழ்கி நிகழ்ந்தது. இப்போது நான் இந்த பிசாசு பிறவியில் இருக்கிறேன். நான் எப்போதும் அசுத்தத்தால் சூழப்பட்டிருக்கிறேன்.
கடைசியாக ஐந்தாவது பிசாசு கிரவ்யதன். அவன் முகம் இரத்தத்தால் தோய்ந்திருந்தது. அவன் கைகளில் மாமிசத் துண்டுகள் இருந்தன. அவன் பயங்கரமான சிரிப்புடன் பிராமணனிடம் சொன்னான், நான் கிரவ்யதன், ஏனென்றால் நான் மாமிசம் மற்றும் இரத்தத்தின் மீது ஆசை கொண்டவன். முந்தைய பிறவியில் என் பெயர் சோமதேவன். நான் உன் மூதாதையன். நான் பிராமணனாக இருந்தும் வன்முறை மற்றும் கொடூரமான வாழ்க்கையை வாழ்ந்தேன். எனக்கு மாமிசம் சாப்பிடுவதிலும் கொலை செய்வதிலும் ஆனந்தம் கிடைத்தது. நான் பல நிரபராதியான உயிரினங்களின் இரத்தத்தை சிந்தினேன். அவற்றின் மாமிசத்தை சாப்பிட்டேன். என் குடும்பம் மற்றும் சமூகத்தின் மரியாதைகளை நான் மீறினேன். என் இந்த அதர்மத்தின் காரணமாக என் மரணம் ஒரு மாமிச விருந்தின் போது நிகழ்ந்தது. நான் ஒரு பசுவின் மாமிசத்தை சாப்பிட்டபோது தேவர்கள் எனக்கு சாபம் கொடுத்தார்கள். நான் இந்த பிசாசு பிறவியில் வந்து இரத்தம் மற்றும் மாமிசத்தின் மீது ஆசை கொண்டவனாக இருப்பேன் என்று சாபம் கொடுத்தார்கள். இப்போது நான் எப்போதும் கவையாராக இருக்கிறேன். இப்படி அந்த பிசாசுகள் சொல்கின்றன, ஓ மகனே, நாங்கள் எப்போதும் உச்சி ஆடைகளை அணிந்தோம். அழுக்கான கரை படிந்த ஆடைகளை அணிந்துதான் உணவு, பூஜை, பாடம் போன்ற காரியங்களைச் செய்தோம். நாங்கள் எப்போதும் உயர்வான உணவை மட்டுமே சாப்பிட்டோம். இதனால்தான் எங்களுக்கு இந்த துர்கதி ஏற்பட்டது. நாங்கள் நிர்வாணமாக குளித்தோம். இதனால் எங்கள் பித்ருக்கள் எங்களை வெறுத்தார்கள். நாங்கள் ஒருபோதும் முன்னோர்களுக்காக உணவு படைக்கவில்லை. இதனால்தான் காரணத்தால்தான் நாங்கள் இறந்த பிறகு பேய்களானோம். பிறகு அந்த பிசாசுகள் சொல்கின்றன, ஓ மகனே, நீ உன் வம்சத்தைச் சேர்ந்தவன். நாங்கள் உன் முன்னோர்கள். நீ எங்கள் அருகே அனுப்பப்பட்டது கடவுளின் கருணை. நீ எங்களை நிச்சயமாக விடுவிப்பாய் என்று இப்போது எங்களுக்கு நம்பிக்கை வந்துவிட்டது. ஓ மகனே, நீ இப்போது போய் எங்கள் விடுதலைக்கான வழிகளை செய். தங்கள் முன்னோர்களின் இப்படிப்பட்ட நிலையை பார்த்து அந்த பிராமணன் மிகவும் வருத்தப்படுகிறான். ஒவ்வொரு மனிதனுக்கும் தன் முன்னோர்களுக்கு விடுதலை அளிப்பது கடமை என்று நினைக்கிறான். அந்த பிராமணன் அந்த பிசாசுகளுக்கு வாக்கு கொடுத்து சொல்கிறான், ஓ தாத்தாக்களே, உங்கள் விடுதலைக்காக நான் நிச்சயமாக வழி செய்வேன். பிறகு அந்த பிராமணன் அகத்திய முனிவரிடம் சென்று முன்னோர்களுக்கு விடுதலை அளிப்பதற்கான வழிகளை கேட்கிறான். அகத்திய முனிவர் அந்த பிராமணனுக்கு முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணம், சிரார்த்தம், பிண்ட தானம், தான தர்மம் போன்ற கிரியைகளை பற்றி சொல்கிறார். பிறகு அந்த பிராமணன் புனித நதிக்கரைக்கு சென்று அகத்திய முனிவர் சொன்ன எல்லா காரியங்களையும் தன் முன்னோர்களுக்காக செய்கிறான். முதலில் நதியின் புனித நீரால் தர்ப்பணம் செய்கிறான். பிறகு நதிக்கரையில் உட்கார்ந்து பிண்ட தானம் செய்கிறான். தன்னால் முடிந்ததை தான தர்மம் செய்கிறான். இப்படி அந்த பிராமணன் தர்ப்பணம் மற்றும் தான தர்மம் செய்ததால் அந்த பிசாசுகள் அனைத்தும் விடுதலை பெற்று சொர்க்கத்தை நோக்கி செல்கின்றன.
பிறகு ஸ்ரீ கிருஷ்ணர் கருடனிடம் சொல்கிறார், ஓ கருடா, அதனால்தான் மனிதன் ஒருபோதும் உச்சி ஆடையை அணியக்கூடாது. அதாவது அழுக்கான கரை படிந்த ஆடைகளை அணியக்கூடாது. ஒருபோதும் உச்சி உணவை உட்கொள்ளக்கூடாது. மற்றவர்கள் எச்சில் செய்த தரையில் கிடந்த, மற்றவர்களால் தாண்டிய மற்றும் முன்னோர்களுக்கு படைக்காமல் உண்ட உணவு உச்சிஷ்ட உணவு. ஓ கருடா, இப்போது இறந்த ஒருவரின் எந்தெந்த பொருட்களை உயிருள்ள மனிதன் ஒருபோதும் பயன்படுத்தக்கூடாது என்பதைப் பற்றி சொல்கிறேன். எனவே நீ கவனமாக கேள். ஓ கருடா, மனிதன் இந்த உலகில் பிறந்து பலவிதமான லௌகீக சுகங்களின் மோகத்தில் விழுகிறான். இறந்த பிறகும் அவனுக்கு அந்த பொருட்களின் மீதுள்ள மோகம் விடுவதில்லை. ஒருவன் உலகப் பொருட்களின் மோகத்தை விட்டுவிட்டு முழுமையாக இறைவனுக்கு தன்னை அர்ப்பணிக்காத வரை அவன் வெவ்வேறு பிறவிகள் எடுத்து பூலோகத்தில் அலைந்து கொண்டே இருப்பான். சில சமயங்களில் இந்த மோகம் மிகவும் அதிகமாகி அவன் இறந்த பிறகும் இந்த பூலோகத்திலேயே சுற்றித் திரிகிறான். அதாவது அவன் பேய் பிறவி எடுக்கிறான். ஒருவேளை ஒரு மனிதன் அகால மரணம் அடைந்தால் அவனும் பேய் பிறவி எடுக்கிறான். பேயாக மாறி தன் குடும்பத்தினருக்கு துக்கம் கொடுக்கத் தொடங்குகிறான். பல சமயங்களில் மனிதர்கள் தங்கள் இறந்த உறவினர்களின் பொருட்களை அவர்களின் நினைவாக தங்களிடம் வைத்துக் கொள்கிறார்கள் அல்லது அவர்களின் பொருட்களை பயன்படுத்தவும் ஆரம்பிக்கிறார்கள். ஆனால் மனிதன் இறந்தவரின் சில பொருட்களை ஒருபோதும் பயன்படுத்தக்கூடாது. ஏனென்றால் அந்த பொருட்களுடன் இறந்தவரின் சக்தி இணைந்திருக்கிறது. அந்த இறந்தவருக்கு அந்த பொருட்களின் மீது அதிக மோகம் இருப்பதால் அவர் இறந்த பிறகும் அந்த பொருட்களுடன் பிணைந்திருக்கிறார். யாராவது அந்த பொருட்களை பயன்படுத்தினால் அவர்கள் பல தொல்லைகளை சந்திக்க நேரிடும். அந்த இறந்த ஆத்மா அவர்களை பல வழிகளில் துன்புறுத்தத் தொடங்குகிறது. எனவே எந்த மனிதனும் இறந்தவரின் பொருட்களை ஒருபோதும் பயன்படுத்தக்கூடாது. மனிதன் விரும்பினால் அந்த பொருட்களை பத்திரமாக தன் வீட்டில் வைத்துக் கொள்ளலாம் அல்லது அந்த பொருட்களை ஆற்று நீரில் விடலாம். ஆனால் தவறியும் அவர்களின் பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. அந்த இறந்த ஆத்மாவின் சாந்திக்காக அந்த நபருக்கு பிடித்த பொருட்களை தானம் செய்தால் அது மிகவும் நல்லது. முதல் பொருள் இறந்தவரின் துணிகள். இறந்தவரின் துணிகளை ஒருபோதும் பயன்படுத்தக்கூடாது. தவறியும் அவற்றை அணியக்கூடாது. அப்படிச் செய்தால் இறந்தவரின் ஆத்மா அந்த துணிகளை பயன்படுத்துபவருடன் இணைந்துவிடும். இறந்தவரின் நினைவுகள் அந்த துணிகளை பயன்படுத்துபவரை துன்புறுத்தத் தொடங்குகின்றன. இதனால் அந்த நபர் மனதளவிலும் உடலளவிலும் பலவீனமடைகிறார். அந்த நபருக்கு தன் இறந்த உறவினரின் சக்தியும் உணரத் தொடங்குகிறது. எனவே இறந்தவரின் துணிகளை ஒருபோதும் அணியக்கூடாது. இறந்தவரின் துணிகளை எப்போதும் தானம் செய்துவிட வேண்டும். இதனால் அவரின் ஆத்மாவுக்கு சாந்தி கிடைக்கிறது. இரண்டாவது விஷயம் இறந்தவரின் நகைகள். இறந்தவரின் நகைகளும் அவரின் துணிகளைப் போலவே அவரின் சக்தியின் ஆதாரமாக இருக்கின்றன.
இறந்தவருக்கு தன் நகைகளின் மீது துணிகளை விட பல மடங்கு அதிக பற்று இருக்கும். ஏனென்றால் ஒவ்வொருவரும் தன்னை அழகாக காட்டிக் கொள்வதற்காக நகைகளை அணிகிறார்கள். ஆனால் ஒரு நபர் இறந்த பிறகு அவரின் நகைகளை வேறு யாராவது அணிந்தால் இறந்தவரின் ஆத்மா அசௌகரியமாக உணர்கிறது. அந்த ஆத்மா அந்த நபரை தொந்தரவு செய்யத் தொடங்குகிறது. ஆத்மா மோட்சத்தின் வழியை போகாமல் இந்த பூலோகத்திலேயே தன் உறவினர்கள் துன்புறுத்தத் தொடங்குகிறது. எனவே இறந்தவரின் நகைகளை ஒருபோதும் பயன்படுத்தக்கூடாது. ஒரு மனிதன் இறந்த பிறகு அவனுடைய நகைகளில் ருத்ராட்ச மாலை மட்டுமே அவனுடைய வாழ்நாள் புண்ணியத்தின் திறவுகோலாக இருக்கிறது. இறந்த பிறகு ஒருவரின் மாலையை உயிருள்ள மனிதன் ஒருபோதும் அணியக்கூடாது. அவனுடைய மாலையை புனித நதி நீரில் விட்டுவிட வேண்டும். புனித நதி அந்த இறந்தவரின் எல்லா புண்ணியத்தையும் அடித்துச் சென்று சொர்க்கத்தில் சேர்க்கும். ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்கிறார், ஓ கருடா, இறந்த பிறகு மனிதன் தன் பாவங்களையும் புண்ணியங்களையும் மட்டுமே தன்னுடன் எடுத்துச் செல்கிறான். எல்லா லௌகீகப் பொருட்களையும் இங்கேயே விட்டுவிடுகிறான். எனவே அவன் ஒருபோதும் அந்த பொருட்களின் மீது அதிக மோகம் கொள்ளக்கூடாது. ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்கிறார், ஓ கருடா, இறந்த பிறகு ஆத்மாவுடன் சில விஷயங்கள் அடுத்த பிறவியிலும் செல்கின்றன. இந்த விஷயங்கள் ஆத்மாவின் கர்மா மற்றும் விருப்பங்களுடன் தொடர்புடையவை. இப்போது நான் அந்த 5 விஷயங்களைப் பற்றி விரிவாகச் சொல்வேன். ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், விருப்பம் என்பது ஆத்மாவுடன் இறந்த பிறகும் இருக்கும் முதல் விஷயம். மனிதனின் விருப்பங்கள் அவனை புதிய உடலை எடுக்கத் தூண்டுகின்றன. விருப்பம் என்பது ஆத்மாவை தொடர்ந்து புதிய உடலை தேட வைக்கும் ஒரு சக்தி. ஒரு நபர் இறக்கும்போது அவனுடைய ஆசைகள் அவனுடன் செல்கின்றன. இந்த ஆசைகள் அவனுடைய புதிய பிறவியில் மீண்டும் செயல்படுகின்றன. விருப்பம் ஒரு வகையான நிலையற்ற சக்தியாக கருதப்படுகிறது. இது ஆத்மாவை உலக வாழ்க்கையின் சுழற்சியில் பிணைத்து வைக்கிறது. ஒரு மனிதன் தன் எல்லா விருப்பங்களையும் துறந்தால் அவனுக்கு மோட்சம் கிடைக்கும். அதனால்தான் இறக்கும் நேரத்தில் தன் விருப்பங்களை துறப்பது மிகவும் முக்கியம் என்று சொல்லப்படுகிறது. யார் இறக்கும் நேரத்தில் தன் ஆசைகளை தன்னுடன் எடுத்துச் செல்கிறார்களோ அவர்கள் மீண்டும் பிறக்க வேண்டியிருக்கும். ஏனென்றால் அவர்களின் விருப்பங்கள் அவர்களை அடுத்த வாழ்க்கைக்கு தூண்டுகின்றன. ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், வாஞ்சை என்பது விருப்பத்தின் மேம்பட்ட வடிவம். வாஞ்சை என்பது மனிதனை புலன்களின் சுகம் மற்றும் போகம் நோக்கி ஈர்க்கிறது. இது ஒரு முடிவில்லாத ஆசை. இறக்கும் நேரத்திலும் பெரும்பாலானவர்கள் வாஞ்சையிலிருந்து விடுபட முடிவதில்லை. இந்த வாஞ்சை உலக உடைகள், செல்வம், குடும்பம் மற்றும் போகங்களின் மீதுள்ள ஈர்ப்பை அதிகரிக்கிறது. வாஞ்சை மிகவும் சக்தி வாய்ந்தது. இது இறந்த பிறகும் ஆத்மாவுடன் இருக்கிறது.
வாஞ்சைக்கு உதாரணம் விஷ்ணு புராணத்தில் பரத மன்னனின் கதையில் உள்ளது. பரத மன்னன் ஒரு மான் குட்டியுடன் அதிக அன்பு காட்டினார். அந்த குட்டியின் மீது அவருக்கு இருந்த வாஞ்சை மிகவும் தீவிரமாக இருந்தது. இறக்கும் தருவாயிலும் அவர் அந்த மானை பற்றியே நினைத்துக் கொண்டிருந்தார். இதன் விளைவாக அடுத்த பிறவியில் அவர் மானாக பிறந்தார். வாஞ்சை ஆத்மாவை பந்தனங்களில் பிணைத்து வைக்கிறது என்பதை இது காட்டுகிறது. மன அமைதியும் ஞானமும் மட்டுமே வாஞ்சையிலிருந்து விடுதலை பெற உதவும். ஸ்ரீகிருஷ்ணர் மேலும் கூறுகிறார், கர்மா மனிதனின் மிக முக்கியமான சொத்து. அது இறந்த பிறகும் அவனுடன் செல்கிறது. மனிதன் வாழ்க்கையில் செய்யும் நல்ல அல்லது கெட்ட செயல்கள் அவனுடைய அடுத்த பிறவியில் பலன் தருகின்றன. இறக்கும் தருவாயில் ஆத்மா செய்த எல்லா கர்மங்களின் கணக்கும் இருக்கும். ஒருவன் நல்ல கர்மங்களைச் செய்திருந்தால் அவனுக்கு மறுமையில் சுகமும் சாந்தியும் கிடைக்கும். அடுத்த பிறவியிலும் அவன் செழிப்பை பெறுவான். அதே நேரத்தில் அவன் கெட்ட கர்மங்களைச் செய்திருந்தால் அவனுக்கு நரகம் அல்லது துன்பகரமான வாழ்க்கை கிடைக்கும். இதனால்தான் நம்முடைய தர்ம சாஸ்திரங்களில் கர்மாவிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. கர்மாவின் வேகம் மிகவும் அற்புதமானது. அது 7 பிறவிகள் வரை ஆத்மாவை துரத்துகிறது. எனவே மனிதன் எப்போதும் புண்ணிய கர்மங்களைச் செய்ய முயற்சிக்க வேண்டும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நான்காவது விஷயமாக கடனை குறிப்பிடுகிறார். அவர் கூறுகிறார், கடன் என்பது இறந்த பிறகும் ஆத்மாவை துரத்தும் ஒரு விஷயம். ஒருவன் வாழ்க்கையில் யாரிடமாவது கடன் வாங்கி அதை திருப்பிச் செலுத்தாமல் இறந்துவிட்டால் அந்த கடன் அடுத்த பிறவியிலும் அவனுடன் இருக்கும். கடன் ஆத்மாவின் மீது ஒரு வகையான பந்தனத்தை ஏற்படுத்துகிறது. அது திருப்பிச் செலுத்தப்படும் வரை ஆத்மா அதிலிருந்து விடுபட முடியாது. இறந்த பிறகு அந்த ஆத்மாவுக்கு மறுமையில் கடன் திருப்பிச் செலுத்துவதற்காக தண்டனை கூட வழங்கப்படலாம். மறுபிறவியில் கடனின் காரணமாக அந்த நபர் உடல் ரீதியாகவோ அல்லது மன ரீதியாகவோ துன்பப்படலாம். இதனால்தான் தர்ம சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளது, வாழ்க்கையில் வாங்கிய கடன்கள் அனைத்தையும் திருப்பிச் செலுத்திய பிறகே மரணத்தை நோக்கிச் செல்ல வேண்டும். அப்போதுதான் ஆத்மா அடுத்த பிறவியில் இந்த சுமையிலிருந்து விடுபட முடியும். கடைசியாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கருடனுக்கு பக்தியின் முக்கியத்துவத்தைப் பற்றி கூறுகிறார். பக்தி என்பது ஆத்மாவை இறைவனுடன் இணைக்கும் புனிதமான பாதை. யார் உண்மையான மனதுடன் கடவுளை வழிபடுகிறாரோ அவருடைய ஆத்மா இறந்த பிறகும் அந்த பக்தியின் பலனை பெறுகிறது. பக்தி மட்டுமே ஆத்மாவை பிறப்பு இறப்புச் சுழற்சியிலிருந்து விடுவித்து மோட்சத்தை அளிக்கக்கூடிய சக்தி. பக்தியால் நிறைந்த இதயம் இறந்த பிறகும் இறைவனுக்கு நெருக்கமாக இருக்கிறது. இதனால்தான் பக்தி வாழ்க்கையின் மிகச் புனிதமான சாதனமாக கருதப்படுகிறது.
இப்படி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கருடனுக்கு ஆத்மாவுடன் இறந்த பிறகு விருப்பம், வாஞ்சை, கர்மா, கடன், புண்ணியம் மற்றும் பக்தி ஆகியவை இருக்கும் என்று கூறினார். இந்த விஷயங்கள் ஆத்மாவை வாழ்க்கைச் சுழற்சியில் பிணைத்து வைக்கின்றன அல்லது மோட்சத்தை நோக்கி அழைத்துச் செல்கின்றன. நண்பர்களே, இப்படி ஸ்ரீ கிருஷ்ணர் கருடனுக்கு மிகவும் முக்கியமான ஞானத்தை அளித்தார். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். வீடியோவை லைக் செய்யவும், கமெண்டில் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா என்று கண்டிப்பாக எழுதவும். மேலும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்கள் அனைவருக்கும் நன்றி.